டே லூசு, பாபரே எழுதியிருக்காரு. பாபர் நாமான்ற புத்தகத்துல அவருடைய சுயசரிதையில அயோத்தியில ராமர் ஆலயத்தை இடித்ததை பாபரே எழுதி வச்சிருக்கிறான். இடிச்சவனே எழுதி வச்சிருக்கிறான். படிச்சவன் அதை இல்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இங்க நல்லா இருந்த நதியை கூவமாக்கிட்ட சாக்கடை ஆக்கிட்டாங்க. அங்க சாக்கடையா இருந்த நதியை டிஸ்டில் வாட்டர் மாதிரி மாத்திருக்கிறார் பிரதமர். சுதந்திர போராட்டத்துல வேற யாரை விட ஒன்னும் அந்தணர் சமுதாயம் ஒன்னும் குறை வைக்கல. வாஞ்சிநாதன் யாரு? வீர சாவர்கர் யாரு? வீர சாவர்கருடைய கால் தூசிக்கு பெறாதவன்லாம் இன்னைக்கு வீர சாவர்கர் மன்னிப்பு கேட்டாருன்னு பேசுறானே. நீ புத்தகம் எழுதுறதுக்கு வருத்தம் தெரிவிச்சிரு, புத்தகத்தை வெளியிடாத, தெரியாம எழுதிட்டேன்னு வருத்தம் தெரிவிச்சிரு. அப்ப ஈவேரா சொன்னாரு, முடியவே முடியாது, வருத்தம் தெரிவிக்க முடியாது. அப்புறம் என்ன செய்வீங்க? மன்னிப்பு கேட்போம் அப்படின்னாரு. 2 வருஷம் ஜெயிலுக்கு போவோம்னு சொன்ன உடனே நாங்க நிபந்தனையற்று மன்னிப்பு கேட்கிறோம்னு ஈவே ராமசாமி நாயக்கர், ஜீவானந்தம், ஈவே கிருஷ்ணமூர்த்தி அத்தனை பேரும் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளியில வந்த கூட்டம் தான் இந்த திருட்டு கூட்டம். வீர சாவர்கரை பத்தி பேசுது. பிராமணன் என்ற ஒரு இனம் இருக்கக்கூடாது, அனைவரையும் பூணூலை எடுத்து விட வேண்டும், அறுக்க வேண்டும் சொன்னவர் ஈவேரா. பிராமணன் என்ற ஒரு இனம் இருக்க வேண்டும், அனைவருமே பிராமணனாக வேண்டும் என்று சொன்னவர் பாரதியார். வைக்கம் போராட்டம் காங்கிரஸ் கட்சி நடத்தின போராட்டம். ஈவேரா போய் 2 நாள், ஒரு வருஷம் நடந்த போராட்டத்துல 2 நாள் போனார். 3ஆம் நாள் ஈரோடுக்கு வந்துட்டார். நூத்துக்கணக்கான பேர் போட்டோ வச்சிருக்கான். அதுல ஒரு மூணுல ஈவே ராமசாமின்னு போட்டு ஒரு போட்டோ இருக்கு, அவ்வளவுதான். இங்க தமிழ்நாட்டுல என்ன பில்டப், இவர் தான் ஏதோ தலைமை தாங்கி நடத்துற மாதிரி எல்லாம் ஃப்ராடுத்தனம். தமிழ்நாட்டுல ஏதோ ஆட்சிக்கு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி துடிக்கிறது, அந்த மாதிரி எண்ணம் யாருக்காவது இருந்தா தமிழ்நாட்டுல இந்த மேடை மூலமாக சொல்லிக் கொள்கிறேன், அது இந்த கருத்தை நாம் மாற்றிக்கொள்ளணும். ஆட்சிக்கு வருவதல்ல நோக்கம். நூற்றாண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டை இது ஏதோ ஒரு நாத்திக மண்ணாக, திராவிட மண்ணாக, பிராமண எதிர்ப்பு மண்ணாக, இந்து மதத்தை ஏற்காத ஒரு மண்ணாக செயற்கையாக கட்டமைத்து சித்தரிக்கிறார்களே, அந்த போலித்தனத்தை, மாயையை தவிடுபொடியாக நொறுக்கி எடுக்க வேண்டும் என்பதுதான் பிஜேபி ஆட்சிக்கு வரக்கூடிய விருப்பம். காஷ்மீர் பண்டிட்ஸ்க்கு நேர்ந்த கொடுமையெல்லாம் பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஏதோ திட்டுறான் வைக்கிறான், அதோட முடிஞ்சு போச்சு தமிழ்நாட்டுல. காஷ்மீர் பண்டிதர்கள் செய்த தப்பு என்ன? அவர் இந்துவாக பிறந்தார்கள் என்பதை தவிர என்ன தவறு செய்தாங்க? அண்ணா திமுக திமுகவை ஆட்சியிலிருந்து தான் அகற்ற நினைக்குது. பிஜேபி திமுகவை அரசியலில் இருந்து அகற்ற நினைக்கிற கட்சி. அவர்கள் தமிழ் சமுதாயத்திற்கு செய்த துரோகத்திற்கு, அவர்கள் செய்த தெய்வ நிந்தனைக்கு, பிராமண சமுதாயத்தை பற்றி இவ்வளவு அவதூறுகள் பேசியதற்கு அவர்கள் தமிழ்நாட்டு அரசியல்ல அதிகாரத்துல நீடிக்க தகுதியற்ற கட்சி திமுக. அவர்களை தூக்கி எறிய வேண்டும். சுப்பிரமணிய பாரதியார் சொல்லாத ஒரு சமுதாய சீர்திருத்த கருத்தை இந்த தமிழ்நாட்டுல பாரதியாருக்கு முன்னால ஒருத்தர் சொல்லியிருக்கான்னு சொல்லி நான் இனிமே அரசியலே பேசவில்லை இந்த மேடையிலன்னு சொல்றேன். பட்டியல் சமுதாயத்தை இளைஞனுக்கு பூணூல் போட்டு நீ இனிமே பிராமணன் தாண்டான்னு சொன்னது யாரு? சுப்பிரமணிய பாரதியார். சுதந்திர போராட்டத்துல வேற யாரை விட ஒன்னும் அந்தணர் சமுதாயம் ஒன்னும் குறை வைக்கல. வாஞ்சிநாதன் யாரு? வீர சாவர்கர் யாரு? வீர சாவர்கருடைய கால் தூசிக்கு பெறாதவன்லாம் இன்னைக்கு வீர சாவர்கர் மன்னிப்பு கேட்டாரு பேசுறானே.
நாக்குல நரம்பெல்லாம் பேசிட்டு இருக்கிறான். வீர சாவர்கருடைய தியாகம் என்ன, அவருடைய வாழ்க்கை என்ன, மன்னிப்பு கேட்டார். ஈவேரா ஒரு புத்தகம் எழுதினார், பகத்சிங் எழுதின புஸ்தகம் ஒய் ஐ ஆம் அன் ஏத்திஸ்ட், நான் ஏன் நாத்திகன் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினார். ஈவேரா கூட பிறந்த தம்பி ஈவே கிருஷ்ணமூர்த்தின்னு, அவரும் கம்யூனிஸ்ட்ல ஒரு பெரிய தலைவர் இருந்தார், ஜீவானந்தம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த புத்தகத்தை தமிழ்ல கொண்டு வந்தாங்க. அது இங்க ஆங்கிலத்திலேயே தடை செய்யப்பட்ட புத்தகம். அது தமிழ்ல கொண்டு வரதை பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன பண்ணா, 2 வருஷம் தேச துரோக வழக்குல தூக்கி உள்ள போட்டுருவோம் அப்படின்ட்டான். இந்த புத்தகத்தை வெளியிட்டேன்னா 2 வருஷம் ஜெயிலுக்கு போகணும். ஈவே கிருஷ்ணமூர்த்தியும் ஈவேராவோட தம்பி ஜீவானந்தம். அப்ப என்ன பண்ணணும்னு கேட்டாங்க. நீ புத்தகம் எழுதுறதுக்கு வருத்தம் தெரிவிச்சிரு, புத்தகத்தை வெளியிடாத, தெரியாம எழுதிட்டேன்னு வருத்தம் தெரிவிச்சிரு. அப்ப ஈவேரா சொன்னாரு, முடியவே முடியாது, வருத்தம் தெரிவிக்க முடியாது. அப்புறம் என்ன செய்வீங்கன்னாரு, மன்னிப்பு கேட்போம் அப்படின்னாரு. 2 வருஷம் ஜெயிலுக்கு போவோம்னு சொன்ன உடனே நாங்க நிபந்தனையற்று மன்னிப்பு கேட்கிறோம்னு ஈவே ராமசாமி நாயக்கர், ஜீவானந்தம், ஈவே கிருஷ்ணமூர்த்தி அத்தனை பேரும் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளியில வந்த கூட்டம் தான் இந்த திருட்டு கூட்டம். வீர சாவர்கரை பத்தி பேசுது. கேளுங்க திரும்ப, வீர சாவர்கரை பத்தி மன்னிப்பு கேட்டாருன்னு சொன்னா ஜீவானந்தமும் ஈவேரா என்னடா மன்னிப்பு கடிதம்? 2 வருஷம் ஜெயில போடல, அவனை ஜெயில போடுவோம்னு சொன்னான், சொன்னதுக்கே மன்னிப்பு. ஒரு புறாவுக்காக போறா, அது மாதிரிதான் இவங்க நம்மை பற்றி பேசுறது. சமுதாய சீர்திருத்தம் யார் குறைச்சிருந்தாங்க சமுதாயத்தை? சுப்பிரமணிய பாரதியார் சொல்லாத ஒரு சமுதாய சீர்திருத்த கருத்தை இந்த தமிழ்நாட்டுல பாரதியாருக்கு முன்னால ஒருத்தர் சொல்லியிருக்கான்னு சொல்லி நான் இனிமே அரசியலே பேசவில்லை இந்த மேடையிலன்னு சொல்றேன். பெண் விடுதலை, பெண் உரிமை யார் முதல்ல பேசினாங்க? யார் எழுதுனாங்க? யார் அதற்காக வாழ்ந்தாங்க? பாண்டிச்சேரிக்கு போனேன்னா அங்கே ஒரு பாரதியார் வாழ்ந்த வீட்டுல நிறைய புகைப்படங்கள் இருக்கு. என் கூட ஒரு பெண்மணி பேராசிரியர், அவங்களையும் கூட்டிட்டு போனேன். அங்கே பாரதியார் ஒரு 4 பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காரு, கூட செல்லம்மா பாரதி உட்கார்ந்து இருக்காங்க. ஒரு போட்டோ. நான் என் கூட வந்து அந்த பெண் பேராசிரியர் கேட்டேன், இந்த போட்டோவை பார்த்தா உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமா தெரியுதாமான்னு கேட்டேன். அவங்க பார்த்தாங்க, இது எப்படி 100 வருஷம் இருக்கு இந்த போட்டோ எடுத்து. உடனே சொல்லிட்டு வந்தாங்க, தலைவர் பாரதியார் கொஞ்சம் இளமையா தெரியுறாரு, கூட மனைவி இருக்காங்க, இப்படிதான் சொல்லிட்டு வந்தாங்க. நான் நினைச்ச அந்த கேட்ச் பாயிண்ட் அவங்களால சொல்ல தெரியல அவங்களுக்கு. என்ன தெரியுமா, 4 ஆம்பளைங்களும் சேர்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, செல்லம்மா பாரதி சேர்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. செல்லம்மா பாரதி கால் மேல கால் போட்டு அமர்ந்திருக்காங்க. நீங்க போய் பாருங்க பாண்டிச்சேரி அந்த போட்டோ. ஏதோ பெண்மணின்னா ஆம்பளை முன்னால நிக்க கூடாது, பெண்கள்னா ஆம்பளை பார்த்தோன்னே ஓடி ஒளிஞ்சுக்கணும், இல்ல அவங்க தரையில தான் உட்காரணும், ஆம்பளை தான் அப்படியே மேலே சேர்ல உட்காரு. சேர்ல மட்டும் நம்ம உட்காரல, கால் மேல கால் போட்டு உட்காரு. இதை விட என்ன பெண் விடுதலை வேணும்? அதை 4 பேர் ஏத்துக்கிறாங்கல்ல. பாரதியாரு அவர் கூட பேசி அரவிந்தர் இருக்காருன்னு நினைக்கிறேன், எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்காங்கல்ல. அதனாலதான் அந்த அம்மா பேர் அப்படி இருக்கும் அமர முடியுது. பெண்களுக்கு சொத்துரிமை வேணும்னு சொன்னது யாரு? பாரதியாரு.
எல்லாமே நீங்க ஒரு பட்டியல் சமுதாயத்து இளைஞனுக்கு பூணூல் போட்டு நீ இனிமே பிராமணன் தாண்டான்னு சொன்னது யாரு? சுப்பிரமணிய பாரதியார். பிராமணன் என்ற ஒரு இனம் இருக்கக்கூடாது, அனைவரையும் பூணூலை எடுத்து விட வேண்டும், அறுக்க வேண்டும் சொன்னவர் ஈவேரா. பிராமணன் என்ற ஒரு இனம் இருக்க வேண்டும், அனைவருமே பிராமணனாக வேண்டும் என்று சொன்னவர் பாரதியார். எது சமுதாய சீர்திருத்தம்? எடுக்கிறது இல்லையே, அழிக்கிறது இல்லை சமுதாய சீர்திருத்தம், ஆக்குவதுதானே சமுதாய சீர்திருத்தம். நந்தனை போல் ஒரு பார்ப்பான் நான் நானிலத்தில் கண்டதில்லைன்னு பாடுறான் பாரதி. நந்தனார் யாரு? பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர், சிதம்பரம். அவர் சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போனவர் நந்தனார். நந்தனை போல் ஒரு பார்ப்பனனை, பிராமணரை நான் நானிலத்தில் கண்டதில்லைன்னு சுப்பிரமணிய பாரதி பாட்டு எழுதுறார். நந்தனாருக்கு எவ்வளவு உயர்ந்த ஸ்டேட்டஸ் கொடுக்குறாரு பாருங்க. நம்ம எல்லாம் ஜாதியில தாழ்ந்தவன் அப்படின்னு தவறாக நினைக்க கூடாது யாரையும். நாம் நந்தனாரையும் பாராட்டுவோம், தீண்டாமையும் பாராட்டுவோம் என்று இருக்கக்கூடாது. இதெல்லாம் பாரதி எழுதுறார். இப்படி தீண்டாமை ஒழிப்பு, ஜாதி சமத்துவமற்ற நிலை, பெண்களுக்கான உரிமை, பெண்களுக்கான விடுதலை, சொத்துரிமை, எதுவா இருக்கட்டுங்க, இதெல்லாம் யாருமே தேசியவாதிகள் பேசாத எந்த ஒரு சமுதாய சீர்திருத்தத்தையும் இந்த திருட்டு கூட்டம் பேசியதே இல்லை என்பதுதான் நாம சவால் விட்டு சொல்ல முடியதில்லை. மேடைக்கு வாங்க, பொது மேடைக்கு வாங்க, பேசலாம். நீங்க என்ன சொன்னீங்கன்னு செய்யலாம். ஈவேரா வைக்கத்துல போய் போராடினாரு. வைக்கம் போராட்டம் காங்கிரஸ் கட்சி நடத்தின போராட்டம். ஈவேரா போய் 2 நாள், ஒரு வருஷம் நடந்த போராட்டத்துல 2 நாள் போனார். 3ஆம் நாள் ஈரோடுக்கு வந்துட்டார். நீங்க போய் பாத்தீங்கன்னா ஹால் ஆஃப் இன்ஃபர்மேஷன் வச்சிருக்கான் வைக்கம்ல, இப்ப கூட போய் பாருங்க. அதுல இந்த வைக்கம் போராட்டத்துக்காக போராடியவர்கள் யாருன்னு நூத்துக்கணக்கான பேர் போட்டோ வச்சிருக்கான். அதுல ஒரு மூலையில ஈவே ராமசாமின்னு போட்டு ஒரு போட்டோ இருக்கு, அவ்வளவுதான். இங்க தமிழ்நாட்டுல என்ன பில்டப்பு, இவர் தான் ஏதோ தலைமை தாங்கி நடத்துன மாதிரி, எல்லாமே இவர் பண்ண மாதிரி, எல்லாம் ஃப்ராடுத்தனம், எல்லாம் ஃப்ராடு. சரி, ஈவேரா வைக்கத்துல போராடினார்ல சாதாரண மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பத்தி ஏன் தமிழ்நாட்டுல ஒரு போராட்டம் கூட பண்ணல? ஈவேரா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாட்டுல எத்தனை போராட்டங்கள் பண்ணியிருக்காரு? வரலாற்றுல என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. வீட்டுல கேட்டாருன்னா அவர் கருத்தியல் யுத்தம் நடத்தினாராம், புஸ்தகம் போட்டு வித்தாருன்னு சொல்லுங்க. கருத்தியல் யுத்தம் நடத்தினாருன்னு சொல்லாரு. அது கூட எந்த புத்தகத்தை பிரிட்டிஷ்காரன் அனுமதி கொடுக்கல, அந்த புத்தகத்துக்கு மன்னிப்பு வேற கேட்டு வந்துட்டார். இந்த மாதிரி செயற்கையாக உருவாக்கப்பட்ட சித்தாந்தங்களில் இருந்தெல்லாம் தமிழ்நாட்டை மீட்பதுதான் நம்ம முதல் பணி. தமிழ்நாட்டில் ஏதோ ஆட்சிக்கு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி துடிக்கிறது, அந்த மாதிரி எண்ணம் யாருக்காவது இருந்தா தமிழ்நாட்டில் இந்த மேடை மூலமாக சொல்லிக் கொள்கிறேன், அது இந்த கருத்தை நாம் மாற்றிக்கொள்ள முடியும். ஆட்சிக்கு வருவதல்ல நோக்கம். நூற்றாண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டை இது ஏதோ ஒரு நாத்திக மண்ணாக, திராவிட மண்ணாக, பிராமண எதிர்ப்பு மண்ணாக, இந்து மதத்தை ஏற்காத ஒரு மண்ணாக செயற்கையாக கட்டமைத்து சித்தரிக்கிறார்களே, அந்த போலித்தனத்தை, மாயையை தவிடுபொடியாக நொறுக்கி எடுக்க வேண்டும் என்பதுதான் பிஜேபி ஆட்சிக்கு வரக்கூடிய விருப்பம். அந்த சவாலை சந்திப்பதற்காகத்தான் களத்துல நிற்கிறோம். காலமும் கழிந்து கொண்டிருக்கு. பாருங்க, ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில பிராண பிரதிஷ்டை நடக்குது. அது ஏதோ ராமர் கோயிலுக்கான பிராண பிரதிஷ்டை இல்லை, ராமராஜ்யத்திற்கான பிராண பிரதிஷ்டையாக அது இருக்க போகிறது. 500 ஆண்டுகளாக எதற்காக இந்துக்கள் போராடினார்களோ, எத்தனை பேர் உயிர் துறந்தார்களோ, அங்கே ராமர் ஆலயம் இருந்தது. அதை பாபர் அதை அழித்து விட்டு அங்கே பாபரி மசூதி கட்டினான்னு யாருங்க எழுதி வச்சா வரலாற்றுல? என்ன ஆதாரம் கேட்கிறான். டே லூசு, பாபரே எழுதியிருக்கிறது. பாபர் நாமான்ற புத்தகத்துல அவருடைய சுயசரிதையில அயோத்தியில ராமர் ஆலயத்தை இடித்ததை பாபரே எழுதி வச்சிருக்கிறான். இடிச்சவனே எழுதி வச்சிருக்கிறான். படிச்சவன் அதை இல்லைன்னு சொன்னான்னா என்ன அர்த்தம்? இடிச்சவனே எழுதிருக்கான். தோண்ட தோண்ட கீழே கோயில் இருந்ததற்கான ஆதாரங்கள் அப்படியே இருக்கு. 5 நீதிபதிகள் கொண்ட கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் கொடுத்த தீர்ப்புல ஒரு இஸ்லாமியரும் அந்த நீதிபதி டிசன்ட் நோட்டே இல்லாம எந்த ஒரு கருத்தையும் மறுக்காமல் இஸ்லாமிய நீதிபதி உட்பட அங்கே ஆலயம் இருந்தது என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு அங்கே அயோத்தியில் ராமர் ஆலயம் கட்டப்பட்டு கொண்டிருக்கு. ஜனவரி 22 மிக பிரம்மாண்டமான ஒரு விழா. ஐயா மோடி நமக்கெல்லாம் அழைப்பு விடுத்திருக்கிறார். அன்னைக்கு ராமஜோதி ஏற்றுங்கள் வீட்டுலன்னு சொல்லியிருக்கிறார். அகல் விளக்கு ஏற்றுங்க, ராமஜோதி ஏற்றுங்க, வீட்டுல நல்லா மா கோலம் மாவிலை கோலம் எல்லாம் போடுங்க, நல்லா பாயாசம் எல்லாம் நல்லா பண்ணி சாப்பிடுங்க. அன்னைக்கு ஒரு நாளைக்கு சுகர் இருக்கிற பத்தி கவலைப்படாதீங்க, ராமர் பார்த்துக்குவாரு. நல்லா ஸ்வீட் செஞ்சு சாப்பிடுங்க, ஒரு கொண்டாட்டம் இருக்கும். 500 வருஷம், 1528ல இருந்து உங்களுக்கு தெரியும் ஒரு தகவல். ஜெயராஜ் கன்வர் அப்படின்னு ஒரு பெண்மணி 5000 பெண்கள் படையை திரட்டி கொண்டு போய் யுத்தமிட்டு ராமர் ஆலயத்தை மீட்பதற்காக 5000 பெண்கள் உயிர் வந்திருக்கிறாங்க அந்த போராட்டத்தை. 1528-29ல ஜெயராஜ் கன்வர்னு அந்த பொண்ணோட பேரு, மகாராணியவா. அவ தலைமையில் 5000 பெண்கள் படை. இப்படிப்பட்ட ஒரு சூழலை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுகிறோம். இன்னைக்கு காஷ்மீர்ல 370வது அந்தஸ்து நீக்கப்பட்டு காஷ்மீர் முழுமையாக இந்தியாவோட இணைஞ்சிருக்கு. முன்னால ராணுவ வீரர்கள் மேல, காவல்துறை மேல கல்லால் அடிக்கலாம், துப்பாக்கியால சுடலாம், அவங்க மேல குண்டு வைக்கலாம், எந்த கஷ்டமும் கிடையாது. திருப்பி எதுவும் பண்ண முடியாது. இன்னைக்கு ராணுவ வீரர்கள் மேல ஒரு கல்லடி விழுந்தா 100 அடி திருப்பி வந்து விழும் தீவிரவாதிகளுக்கு அப்படிங்கிற நிலைமை இன்னைக்கு காஷ்மீர்ல உருவாயிருக்கு. இன்னைக்கு முன்னால காங்கிரஸ் ஆட்சி காலத்துல காஷ்மீர்ல நடந்ததெல்லாம் ஷூட்டிங் தான், மிலிட்ரி ஷூட்டிங். இப்பதான் சினிமா ஷூட்டிங் நடக்குதுங்க. காஷ்மீர்ல போனா சினிமா ஷூட்டிங் நடந்துக்கு, எல்லாம் சினிமா ஷூட்டிங் கீழே போட்டிருக்கான், thanks to Amit Shah அப்படின்னு போட்டு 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 ஒருத்தர் ஷூட்டிங் எடுக்கிறாருங்க. Thanks to அமித்ஷான்னு போட்டு சினிமா ஷூட்டிங் எடுக்கிறார். தேசிய கொடி பறக்குது. காஷ்மீர் வரலாற்றில் முதல் முறையாக அரசு அலுவலகங்களில் மூவர்ண கொடி பறக்க விடப்பட்டிருக்கிறது.
இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னால் நடக்கும் நினைச்சோமா? நம்ம கண்ணு முன்னால் நினைச்சோமா? காஷ்மீர் பண்டிட்ஸுக்கு நேர்ந்த கொடுமையெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஏதோ திட்டுறான் வைக்கிறான், அதோட முடிஞ்சு போச்சு தமிழ்நாட்டில். காஷ்மீர் பண்டிதர்கள் செய்த தப்பு என்ன? அவர் இந்துவாக பிறந்தார்கள் என்பதை தவிர என்ன தவறு செய்தாங்க? சொந்த மண்ணிலே அகதி ஆயிட்டாங்க. பல காஷ்மீர் பண்டிட்ஸ் தங்கள் பெண் குழந்தைகளை சின்ன வயசுலேயே மூக்கு அறுத்து விட்டுருவாங்க. கொடுமையா இருக்கும் அந்த காட்சியெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க வீடியோ. ஏன் அழகான பொண்ணா இருந்தா அவன் தூக்கிட்டு போயிடுவான், யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க, போலீஸே அவன் தான், டெரரிஸ்ட் தான் போலீஸ், டெரரிஸ்ட் தான் கவர்மெண்ட், டெரரிஸ்ட் தான் பொலிட்டிஷியன்ஸ். அதனால இந்த மூக்கு லேசா அறுத்து விட்டுருவாங்க, பார்த்தா விகாரமா தெரியும். அப்படி மூக்கரு பெற்ற பெண்கள் ஆயிரக்கணக்கில் இருக்காங்க காஷ்மீர்ல. அடுத்தடுத்த ஜெனரேஷன் வரும்போது தான் இப்போ மாறி இருக்கே தவிர, எவ்வளவு கொடுமையான ஒரு வாழ்க்கை சொந்த மண்ணில் இந்துக்கள் வாழ்ந்திருக்காங்க பாருங்க. இன்னைக்கு அயோத்தியில ராம ஜென்ம பூமி ஆலயம் வருகிறது. ராமருக்கு ஆலயம் வருகிறது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? காசியும் மதுராவும் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்குன்னு அர்த்தம், கியூல இருக்குன்னு அர்த்தம். காசியை மிக பிரம்மாண்டமான புனித நகரமாக மாற்றி இருக்கிறார் ஐயா. கங்கை பளிச்சுன்னு டிஸ்டில் வாட்டர் மாதிரி இருக்கு. இங்க நல்லா இருந்த நதியை கூவமாக்கிட்ட சாக்கடை ஆக்கிட்டாங்க. அங்க சாக்கடையா இருந்த நதியை டிஸ்டில் வாட்டர் மாதிரி மாத்திருக்கிறார் பிரதமர். அப்படி எல்லா இடங்களிலும் இந்த தேசத்துல மாற்றம் வந்து கொண்டிருக்கும் போது தமிழ்நாடு மாத்திரம் மாறாமல் இருக்கவே முடியாது. அது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் 2024 தெரியும். இது திராவிட கட்சிகள், திமுக, திக, கம்யூனிஸ்டுகள் இவங்களுடைய அந்த கோர பிடியிலிருந்து தமிழகம் விடுவிக்கப்படும் காலம் நீண்ட நாள் ஆகாது, தொலைவில் இல்லை. இந்த 2024 நடக்கும். 2026 தமிழ்நாட்டு அரசியலை விட்டு முற்றிலுமாக திமுக அகற்றப்படும் என்பதையும் நாம் இங்கே சூளுரைக்கிறோம். நான் பல மேடைகளில் திரும்ப திரும்ப சொல்றதுதான், அண்ணா திமுக திமுகவை ஆட்சியிலிருந்து தான் அகற்ற நினைக்குது. பிஜேபி திமுகவை அரசியலில் இருந்து அகற்ற நினைக்கிற கட்சி. அவர்கள் தமிழ் சமுதாயத்திற்கு செய்த துரோகத்திற்கு, அவர்கள் செய்த தெய்வ நிந்தனைக்கு, பிராமண சமுதாயத்தை பற்றி இவ்வளவு அவதூறுகள் பேசியதற்கு அவர்கள் தமிழ்நாட்டு அரசியல்ல அதிகாரத்துல நீடிக்க தகுதியற்ற கட்சி திமுக. அவர்களை தூக்கி எறிய வேண்டும் நமது காலத்தின் கட்டாயம் என்பதை இந்த சமுதாயம் நினைவில் வைத்துக் கொள்ளும். இது வெறும் வெல்ஃபேர் அசோசியேஷன் இல்லை. வெல்ஃபேர் அசோசியேஷன் நல்லது நடக்கணும்னா தீயது அழிய வேண்டும் என்பதுதான் முக்கியம். அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய. நீங்க களை எடுக்கிறது விவசாயம் தான், பயிர் வளர்க்கிறது மட்டும் விவசாயம் இல்லை. பாரதிய ஜனதா கட்சி என்ற பயிரை வளர்க்க வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியமோ, திமுக என்ற களையை அகற்ற வேண்டும் என்பதும் அதை விட முக்கியம். ரெண்டு சேர்ந்தாதான் விவசாயமா வரும்.
அதை நாம புரிந்து கொள்ளணும். அந்த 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 நோக்கத்தோட வேலை செய்யணும். இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு அறிவு சமுதாயம் அந்தணர் சமுதாயம். Knowledge is power. இன்னைக்கு வந்து உடல் ரீதியான சக்தியை விட அறிவு பெரிய சக்தியாக மதிக்கப்படுகிற ஒரு காலத்தில் இருக்கோம். அதனால எந்த இடத்துலையும் ஒரு ஹர்ட் ஃபீலிங் இல்லாமல், ஒரு வூண்டட் ஃபீலிங் இல்லாமல், நமக்கு பின்னால் ஒரு 8 கோடி தமிழ் சமுதாயம் நம்ம பின்னால் இருக்கு, நம்ம எப்போதும் நினைவில் வைத்து மதிக்கிற ஒரு சமூகம் நமக்கு இருக்கிறது என்ற நம்பிக்கையோட நாம் அரசியலையும் கையாள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த சகோதரர்கள் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.